அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இரண்டு. திருநீலகண்ட நாயனார் பாகம் ஒன்று. மார்கழி மாதம் முன்பணிக் காலம். ஐப்பசி அடைமழையிலிருந்து தில்லை அம்பதி விடுபட்டு சூரிய கிரணங்கள் பூமியின் மீது தன் கால்களை பரப்ப ஆரம்பித்த நாழிகை. நீலகண்டர் வைகரையில் எழுந்து நன்னீராடி நெற்றியில் திருநீரணிந்து எம்பெருமான் திருநீலகண்டரை வழிபட்டு தன் தொழில் தொடங்குவது வாடிக்கை. இதனாலேயே நீலகண்டன் நீலகண்டன் என்ற நாமதேயம் கொண்டு அவரை அழைப்பது அந்த பிராந்தியத்தில் பிரசித்தமானது. அவரது தொழிலின் காரணமாக அந்த ஊர் மக்களிடம் அவர் தனிப்பட்ட செல்வாக்கோடும் இருந்தார். அவரது தர்மபத்தினியும் அவருக்கு உறுதுணையாக இருந்து பக்தி பரவசத்திலும் திளைத்தார்கள். மிகவும் கடினமான ஒரு நுண்கலை தொழிலை அவர் செய்து வந்தார். தினமும் நீர்நிலைகளுக்கு சென்று தரமான களிமண்ணை வெட்டி எடுத்து வந்து தண்ணீர் ஊற்றி காலால் மிதித்து கையால் பதமாக பிசைந்து அதை சுழலும் சக்கரத்தில் பதிய வைத்து ஒரு கழியால் சக்கரத்தை வேகமாக சுழற்றி லாவகமாக பானையின் வடிவத்தை உருவாக்கி ஆடாமல் அசங்காமல் எடுத்து ஆற வைத்து கையால் பலகையில் தட்டி பானையாக்கி சூளையில் வேக வைத்து எடுக்க வேண்டும். எடுத்த பானையை நடுவிரலை மடக்கி அதை தட்டி பார்க்க அது என்று ஒலிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த நுண்கலை உயிர் பெறுகிறது. அடியார்களுக்கு தருகின்ற திரு ஓடுகளையும் அப்படித்தான் உருவாக்க வேண்டும். இப்படிப்பட்ட பானைகளை வாங்க ஐந்தாறு குடியானவர்கள் அவரது வீட்டிற்கு முன்னே காத்து நின்றார்கள். காரணம், இன்னும் இருபது நாட்களில் மார்கழி முடிந்துவிடும். தை மாதம் புதுப்பானையில் புதிய அரிசியை வேக வைத்து பொங்கலாக்கி மகர சங்கராந்தியில் சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். அதற்காக புதுப்பானை அவசியம் வேண்டும். அந்த பகுதியில் நீலகண்டர் மட்டும்தான் இக்குயவர் தொழிலை செய்து வந்தார். இவர் செய்யும் மண்பாண்டங்கள் மிகவும் தரமானதாகவும் நேர்த்தியுடனும் இருக்கும். அவற்றை காண்பவர்கள் மட்டுமல்ல, அவற்றை பற்றி செவிவழி கேட்பவர்களுக்கு கூட இவர் செய்யும் மட்பாண்டங்களை வாங்கிட வேண்டும் என்ற எண்ணம் வரும். பின் பக்தியுடன் செய்யும் வேலைக்கு சுய விளம்பரம் வேண்டுமா என்ன? அதனால் அக்கம் பக்கம் கிராமங்களில் உள்ள குடியானவர்கள் இவரின் மண்பாண்டங்களை வாங்க வந்து குவிந்த வண்ணம் இருப்பார்கள்.
அவ்வண்ணம் வந்து குவிந்த குடியானவர்கள் பானைகளை வாங்கி தட்டி பார்த்தனர். பானைகள் நேர்த்தியாக இருந்ததால் திருப்தி அடைந்தனர். தாங்கள் வந்திருந்த மாட்டு வண்டிகளில் வாங்கிய பானைகளை உடையா வண்ணம் ஏற்றி அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். நீலகண்டரின் மனைவி வேறு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தார். சிவபெருமான் மீதுள்ள தீராத பக்தியினால் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதை தன் பாக்கியமாக கருதினார் நீலகண்டர். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது மண் ஓடு கொடுப்பதை பெரும் பாக்கியமாக நினைத்தார் நீலகண்டர். திருநீலகண்டம் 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 என்று சதா இறைவன் பெயரை உச்சரித்துக் கொண்டே தன் தொழிலை கவனிப்பார். இப்படி இருக்க அன்றும் நீலகண்டர் மண்ணை பிசைந்து கொண்டிருந்தவர் சற்று தலையை தூக்கி பார்த்தார். எதிரே ஒரு பெண். இல்லை இல்லை, தேவதை நின்று கொண்டிருந்தாள். கண்டாங்கியை பின்கொசவம் வைத்து கட்டியிருந்தாள். இடைவெளி பிரதேசம் தங்க பாலம் போல மின்னியது. கண்டை காலில் குலுங்கிய தண்டை அவரை என்னை பார், என்னை பார் என்றது. கூந்தலை அள்ளி எடுத்து தலையின் ஒரு பக்கம் சொருகிக் கொண்டிருந்த பாங்கு, நெற்றியில் நிழலாடிய சிகையின் வசீகரம், நளனங்களில் விளையாடிய சேலும் கெண்டையும் பிரம்மனின் தாராள மனதை பறைசாற்றியது. ஒரு சிறிய குறுநகையை தவழவிட்டவள் மின்னலொன்று பளீரென்று தோன்றி சரீரத்தில் பாய்ந்தது போல் இருந்தது நீலகண்டருக்கு. ஒரு வினாடி நிலை தடுமாறுகிறோமோ என்று நெஞ்சு படபடத்தது. ஆண்டவனிடம் அள்ளி கொடுத்து விட்ட மனதில் ஏன் இந்த சஞ்சலம்? நல்ல வேளை யாரும் பார்க்கவில்லை என அவரின் உடம்பெல்லாம் சிலிர்த்தது. என்ற ஒரு சிரிப்பில் மனம் மறுபடியும் அலைப்பாய தொடங்கியது. அவள் கன்னத்தில் விழுந்த குழிகளில் அவரது கால்கள் நழுவிக் கொண்டிருந்தன.
ஐயா,
வீணையின் நரம்பில் தெரித்த நாதம் செவிகளில் தேனாய் பாய்ந்தது. என்னையா என்று சந்தேகத்துடன் பதில் கேள்வியை கேட்டார் நீலகண்டர்.
ம், உங்களைத்தான்.
என்ற அவளது குரலில் தேன் ஊறியது. எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
தங்களுக்கு என்னை தெரியவில்லையா?
பார்த்த ஞாபகம், ஆனால் நினைவுக்கு வரவில்லை.
அன்று நாட்டிய மேடையில் என் நடனத்தைக் கண்டு ரசித்த வண்ணம் இருந்தீர்களே.
ஓ, ஆமாம் ஆமாம், இப்போது நினைவில் நிற்கிறாய் பெண்ணே.
அன்று உன் நாட்டியம் மிகவும் பிரமாதம். அற்புதமாக ஆடினாய், அருமையாக இருந்தது. சரி, இங்கு என்னை தேடி ஏன் வந்தாய்? உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கும் ஒரு புது பானை வேண்டும்.
உனக்குமா?
ஆமாம்.
குடியானவர்கள் நிலம், நீர், ஆடு, மாடு எல்லாம் வைத்திருக்கிறார்கள். புதுப்பானை வைத்து புது பொங்கல் படைப்பது அவர்களது வழக்கம். உங்களுக்கும் அந்த செல்வங்களெல்லாம் இருக்கிறதா
இல்லை, எனக்கு எந்த செல்வமும் இல்லை.
என்று சொல்லிவிட்டு கடைக்கண் பார்வையை அவர் மீது பாய்ச்சினாள் அந்த அழகு தேவதை. பெண்ணே, நீயோ நாட்டியமாடுபவள், உனக்கெதற்காக பானை வேண்டும்? அது மட்டுமல்ல, அடுத்த சூளை இறங்க இன்னும் ஏழு நாட்கள் ஆகும்.
அப்படியானால் இப்பொழுது எந்த பானையும் இல்லையா?
இல்லை பெண்ணே, தற்போது எல்லாம் தீர்ந்துவிட்டது.
<laughs> ஏன், நீங்கள் இருக்கிறீர்களே.
நானா? என்ன சொல்லுகிறாய் பெண்ணே?
உங்களுக்காக ஒரு பானை வாங்குகிறேன் என்று சொல்லுகிறேன்.
எனக்காகவா? எனக்காக நீ ஏன் வாங்க வேண்டும் என்று ஏதும் புரியாமல் கேட்டார் நீலகண்டர்.
ஆமாம், நீங்கள் செய்யும் இந்த தொழிலையும் இந்த ஊர் மக்களையும் நம்பித்தான் உங்கள் வாழ்வாதாரமே இருக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன். அப்படி இருக்க என்னை போன்றவர்களும் வாங்கினால்தானே உங்கள் பிழைப்பு நடக்கும்.
என்று சொல்லிவிட்டு
<laughs>
என கலகலவென சிரித்தாள். அந்த சிரிப்பு முத்துக்கள் உதிர்ந்தது போல் இருந்தது. ம், இவள் கேலி செய்கிறாளா? இல்லை நமக்கு விளங்காத ஒரு சித்தாந்தத்தை சொல்லி சிரிக்கிறாளா? இல்லை, உண்மையில் ஏதும் இல்லை என்று வெகுளித்தனமாக பதிலளித்தார் நீலகண்டர்.
ஏன், நீங்கள் இருக்கிறீர்களே. <laughs>
என்று சொல்லி மீண்டும் சிரித்தாள் அந்த தேவதை. நானா
ஆமாம், தங்களை போன்ற அடியார்களுடன் கூடி மகிழ்வது நாங்கள் செய்த பாக்கியம்.
என எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பளிச்சென்று சொன்னது நீலகண்டரை திக்குமுக்காடச் செய்தது. ம், இவள் என்ன சொல்கிறாள்? ஆமாம், நீ ஒரு பரத்தையா? அவரும் பளிச்சென்று கேட்டார்.
இல்லை, பக்தை. அடியார்களுக்கு சேவை செய்பவள் பக்தைதானே.
அழகையும் அறிவையும் ஆலவாயன் ஓரிடத்தில் கொட்டி வைத்து விட்டானோ என நீலகண்டர் சிந்திக்க,
சொல்வதை சொல்லிவிட்டேன், நான் வருகிறேன்
என்று நடையை கட்ட ஆரம்பித்தாள் அந்த அழகு தேவதை. அவள் வரவேண்டியதில்லை, இனி நாம் தான் என சிந்தை மெல்ல குழம்ப ஆரம்பித்தது. அவளோ திரும்பி திரும்பி பார்த்தவாறே புன்னகையை விதைத்து கொண்டு சென்றாள். பிரம்மையில் இருந்து மீளாத நீலகண்டர் சட்டென, ஆ பெண்ணே, உன் பெயர் சொல்லவில்லையே.
வடக்கு மாட வீதி. எனது வீட்டில் மாலையில் வீசும் அகிலும் சந்தனமும் வீதி முழுக்க மணக்கும். வீட்டை எளிதாக கண்டு கொள்ளலாம்.
உன் பெயரை சொல்லவில்லையே என்று சற்று இரைந்து கேட்டார். அவள் அவரை பார்த்து கண்களால் சிறு சமிக்கை செய்து சொன்னாள்,
வீட்டில் கலாவதி என்றும் நாட்டியத்தில் மதிவதனி என்றும் அழைப்பார்கள்.
மதிவதனி, மதிவதனி, மதிவதனி என்று நீலகண்டர் மீண்டும் மீண்டும் அப்பெண்ணின் பெயரை முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். திருநீலகண்டம், திருநீலகண்டம் என்று ஒலித்த நாவும் மனமும் தற்போது மதிவதனி, மதிவதனி என்று ஒலிக்கத் துவங்கியது. மதிவதனி மோகத்தால் தன்மதி இழந்தார் நீலகண்டர். அவரின் கண்களோ அவள் சென்ற பாதையை விட்டு அகல மறுத்தது. மாலை மயக்கம். மார்கழி என்பதால் சூரியன் தன் கிரணங்களை சற்று முன்னதாகவே முடக்கிக் கொண்டான். இரவா பகலா என மயங்கும் மாலை நேரம். நீலகண்டரின் கால்கள் அவரை அறியாமல் வடக்கு மாட வீதியை நோக்கி நடந்தது. அங்கு மாலை நேர அலங்காரத்துடன் மதிவதனி திண்ணையில் அமர்ந்திருந்தாள். அகிலும் சந்தனமும் மணக்கத்தான் செய்தது. நீலகண்டரை கண்டதும் மதிவதனி திண்ணையை விட்டு எழுந்தாள். முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள்
என்று உதடு முணுமுணுத்தது. நீலகண்டருக்கு ஏதும் பேசத் தோன்றவில்லை. எல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டது போல் நடந்தேறியது. எல்லாமே புதுமை. இலக்கணமில்லாத இன்ப நிலை, இகத்திலும் பரத்திலும் கிடைக்காத தேவ சுகம். பொழுது புலர்ந்தது. இருந்தாலும் மார்கழி மாதத்து குளிரில் உடம்பு படபடத்தது நீலகண்டருக்கு. ஏதோ ஒரு மாய உலகத்தில் இருந்து விடுபட்டு வந்தது போல் ஒரு உணர்வு. உண்மை நிலையை உணர்ந்ததால் ஏற்பட்ட அதிர்வு.
தலையை குனிந்து கொண்டு மதிவதனியின் வீட்டை விட்டு வெளியே வந்தவர் தன் இல்லத்திற்கு செல்லும் வீதியின் வாயிலை அடைந்தவர் திடீரென திடுக்கிட்டு போனார். ஆம், எரிமலை ஒன்று வெடித்து சிதறியது போல் தோன்றியது அவருக்கு. அவ்வீதியின் முனையில் அவரது மனைவி நீலாவதி நின்று கொண்டிருந்தார். அந்த மூடுபனியிலும் அவரது முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவரது கண்களில் இருந்து புறப்பட்ட அக்னி ஜுவாலை நீலகண்டரின் உடம்பை தகித்தது. எல்லாம் பார்வையிலேயே புரிந்துவிட்டது நீலகண்டருக்கு. தர்மபத்தினி ஏதும் பேசவில்லை. மயான அமைதியோடு அவரது இல்லம் நோக்கி நடக்கத் துவங்கினார். மேய்ப்போருக்கு பின்னால் செல்லும் ஆட்டுக்குட்டியைப் போல் தன் தர்ம பத்தினியை பின்தொடர்ந்தார் நீலகண்டர். ஏகாந்த பெருங்கணம், எங்கும் சூன்யம். சமுத்திரத்தின் ஆரவாரம் அடங்கி போனதற்கு சிற்றின்ப மோகத்தில் மூழ்கி தவறிழைத்ததுதான் காரணம் என்று உணர்ந்தார் நீலகண்டர். விருட்சத்தின் உச்சாணியில் ஏறி தான் உட்கார்ந்த கிளையை வெட்டிவிட்ட பிறகு யாரை குறை சொல்வது? இருப்பினும் கணவன் மனைவிக்குள் ஏற்படும் சங்கடம் பகலில் ஊடலாகி இரவில் கூடலாகி விடுவது இயல்புதான் என்றும் எண்ணினார். சந்நியாசிகளையும் சலனமடையச் செய்யும் இரவு என்று எண்ணினார். ஆனால் அந்த இரவோ அங்கிருந்த ஒரே அறையில் படுக்கை இரண்டாக போடப்பட்டிருந்தது. இதன் அர்த்தமும் விளங்கியது. நியாயமான சினம்தான் என்று நினைத்து கொண்ட அவரை நித்ராதேவி கண்களை மூட வைத்தாள். மூன்றாம் ஜாமத்தில் அவருக்கு விழிப்பு ஏற்பட்டது. எழுந்து தர்மபத்தினியை பார்த்தார். நிர்மலமான முகத்தில் நிச்சலனம். இமைகள் மூடியிருந்தன. மெல்ல தனது வலது கையை அவரது கன்னத்தில் வைத்தார். தொட்டு எழுப்ப வேண்டும் என்ற ஆவலும் நீலகண்டருக்கு இருந்தது. ஆனால் தர்மபத்தினி படார் என்று எழுந்து அமர்ந்தார். கோபத்தில் கண்கள் சிவந்து பார்வை தகித்தது.
தொடாதீர்கள்,
என்ற கூச்சல் வீட்டின் கூரையில் பட்டு எதிரொலித்தது.
தொடாதீர்கள், இனி எம்மை தீண்டாதீர்கள். எப்போது பரத்தியை தீண்டினீர்களோ அப்போதே நான் மாண்டதற்கு சமம். இனி எம்மை தொடாதீர். இது நீலகண்டத்தின் மீது ஆணை. தொடாதீர்கள். நம்முடைய பந்தம் நேற்றோடு முடிந்துவிட்டது. நீங்கள் அந்த ஆனந்த கூத்தனின் அடிமையானீர்கள். நானும் தங்களுக்கு அடிமையாகி ஆனந்த கூத்தாடினேன். தங்களையே சரண் என்று இருந்த என்னை பதம் பார்த்து விட்டீர்கள். இனி இந்த ஊருக்கும் உலகிற்கும் மட்டும்தான் நாம் கிரகஸ்தர்கள். இன்று முதல் நாம் இல்லற சுகத்திலிருந்து விடுபடுகிறோம். இது நீங்கள் தினமும் வணங்கும் அந்த திருநீலகண்டரின் மீது ஆணை. இனி எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம்.
என வார்த்தைகள் பிரவாகமாக வந்து வீழ்ந்தன. மீள முடியாத குற்றத்தை இழைத்து விட்டதை நீலகண்டரும் உணர்ந்தார். எம்மை எம்மை என்று பன்மையில் கூறியதால் உன்னை மட்டுமல்ல, இனி இப்புவியில் எந்த ஒரு பெண்ணையும் என் கைகளால் மட்டுமல்ல என் மனத்தினாலும் தீண்டேன். இது திருநீலகண்டத்தின் மேலாணை. இனி நானும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து என் ஆயுள் பரியந்தம் பிரம்மச்சாரியாக வாழப்போகிறேன். எந்த பெண்ணையும் இனி என் மனத்தாலும் தொடமாட்டேன். இது அடவும் சதியும் இல்லாமலே ஆடும் அந்த ஆனந்த கூத்தன் மீது ஆணை என்று தன் பக்கத்து தர்மத்தையும் எடுத்து வைத்தார் நீலகண்டர். அன்று முதல் ஒரே அறையில் இருவரும் சயனித்தாலும் பிரம்மச்சாரிகளாகவே ஜீவிதம் தொடர்ந்தது. காலச்சக்கரம் சுழன்றது. நாட்கள் மாதங்களாகி வருடங்களாக உருண்டோடியது. வயோதிகம் அவர்களை வரவேற்றது. விருத்தாப்பியத்திற்கு அழைத்து செல்ல வேகம் காட்டியது. அண்ட பகிரண்டங்களையும் அதலம் விதலம் சுதலம் தராதலம் சொர்க்கம் மத்தியம் பாதாளம் என்ற ஏழு லோகங்களையும் தன் உள்ளங்கையில் வைத்து உருட்டி விளையாடிக் கொண்டிருக்கும் ஈசன் எம்பெருமானுக்கு தனது சிவனடியார் ஒருவன் சித்தம் தடுமாறி தத்தளிப்பது தெரியாமல் இருக்குமா என்ன? அடுத்த வினாடி நெற்றியில் நீரோடும் உச்சியில் குடுமியோடும் உள்ளங்கையில் திருவோட்டோடும் இரண்டு பாதங்கள் நீலகண்டர் இல்லம் நோக்கி நடை போட்டது. எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுச்சாமி ஸ்ரீவித்யன். இயக்கம் அடியார்க்கு அடியேன் ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம்.